கல்லல் அருகே தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு வழங்கிய டிஎஸ்பி. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே பெரிச்சிகோவில் கிராமத்தில் உள்ள கல்லல் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் 10வது ஆண்டு விழா பிரம்மாண்டமாக நடைபெற்றது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் தலைமை வகித்தார். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வைரமணி விழா ஏற்பாடுகளையும் மாணவர்களுக்கு பரிசுகளையும் வழங்கினார். இதில் மாணவ மாணவிகள் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு அசத்தினர். இந்த ஆண்டு விழாவிற்கு காவல் துணை கண்காணிப்பாளர் செல்வகுமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விழிப்புணர்வு உரையாற்றினார். அப்பொழுது அவர் பேசுகையில், இன்றைய அரசு பள்ளிகள் மிகுந்த வளர்ச்சி அடைந்துள்ளன. அன்று நன்றாக படித்ததால் இன்று நான் இந்த உயர்ந்த உத்தியோகத்தில் உள்ளேன். நீங்களும் நன்றாக படித்து வரும் காலங்களில் உயர்ந்த உத்தியோகத்திற்கு வர வேண்டும். பெற்றோர்கள் தங்களது வேலையை விட்டு பள்ளிக்கு வந்து மாணவர்களின் திறமைகளை ரசிக்கின்றனர். அவர்கள் தியாகத்திற்காகவாவது மாணவர்கள் முன்னேற வேண்டும் என காவல் துணை கண்காணிப்பாளர் செல்வகுமார் மாணவர்கள் மத்தியில் விழிப்புணர்வு உரையாற்றினார். தொடர்ந்து சமூக ஆர்வலர் கண்டரா மாணிக்கம் மணிகண்டன் மாணவர்களுக்கு கல்வி குறித்து போதித்தார். இந்த விழாவில் பெற்றோர்கள், கிராம பொதுமக்கள், முக்கியஸ்தர்கள் என நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். விழாவில் ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா நடத்தப்பட்டது. போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
As a castle down on one fine day, he was
பள்ளி மாணவர்களுக்கு கரகோஷம் எழுப்பி.
To breathe, trees give us fresh fruit and vegetables. Trees give us.
He joined the freedom struggle under the leadership of Gandhiji. He loved children.
என் குதிரை கருப்பு குதிரை, குளிப்பாட்டினால் வெள்ளை குதிரை, அது என்ன? குளிப்பாட்டினா கருப்பா இருக்கும், வெள்ளையா இருக்கும். குளிப்பாட்டினா வெள்ளையாயிருமா? கருப்புளுந்து.
பச்சை கீரை சமைக்க உதவாதானால் வழுக்க உதவும், அது என்ன?
பச்சை தண்ணி தானே வழுக்கும். என்னவா இருக்கும்? பாசி.
ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு சைக்கிள் வழங்கப்படுகிறது.
நானும் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தான். அதுக்கப்புறம் செகண்டு அரசு நடுநிலைப்பள்ளி, மூணாவது அரசு மேல்நிலைப்பள்ளி. மூணுமே கவர்மெண்ட் ஸ்கூல்ல மூணு ஸ்கூல் படிச்சிருக்கேன். அடுத்ததாக வந்து ஒரு கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ். அதான் கவர்மெண்ட் எனக்கு இது அஞ்சாவது போஸ்டிங். ஃபர்ஸ்ட் ரயில்வே டிபார்ட்மெண்ட் ஒன்று, செகண்ட் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு, மூணாவது ஐஏஎஸ் டிபார்ட்மெண்ட்டு, ஃபோர்த்து வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டு. இது எனக்கு ஃபிஃப்த்து போஸ்டிங். எல்லாமே அதில் ஒரு ரெண்டு வந்து நான் ஜாயின் பண்ணவே இல்லை, மூணாவது தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். டோட்டலாகவே தமிழ் மீடியம் தான். எக்ஸாம்ஸும் தமிழ் மீடியம் தான் எழுதினேன். அஞ்சு எக்ஸாமுமே தமிழ் மீடியம் தான். ரெண்டு டைம் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன் டிஎன்பிஎஸ்சியில். ரெண்டுமே வந்து தமிழில் தான் நான் அட்டன் பண்ணேன். ரெண்டுலேயுமே ஃபுல் மார்க் தான் வாங்கினேன். ஒரு இதில் ஒரு ஃபுல் மார்க் வாங்கினா கூட எனக்கு அடுத்த போஸ்டிங்ஸில் மார்க் போயிடும். அதனால் வந்து இங்கிலீஷ் மீடியம் படித்தவன் தான் கவர்மெண்ட் போஸ்டிங் போக முடியும், நல்ல போஸ்டிங், நல்ல ஹையர் போஸ்ட் போக முடியும் அப்படிலாம் கிடையாது. தமிழ் மீடியம் படித்தாலும் அவங்களோட நாலேஜ் எந்த அளவு வளர்த்துக்கிறாங்களோ, டீச்சர் சொல்கிறத எவ்வளோ கேட்டு நடந்துக்கிறாங்க, வீட்டில் எந்த அளவுக்கு ஹோம்ஒர்க் ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, ஹோம்ஒர்க் பண்ணுறாங்க, அதை பொறுத்து தான் அவங்களோட வளர்ச்சி இருக்கும். கண்டிப்பாக உங்கள் பிள்ளைகளையும் படிக்க வச்சா நல்லபடியாக என்னைய மாதிரி இந்த ஸ்டேஜ் வர முடியும். அதுக்கு இப்போ இருந்தே பிள்ளைகளை நீங்கள் ஷார்ப்பாக கொண்டு வரணும். நம்ம இப்போ இருந்தே அவங்க நல்லா பேசிக்காக ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படித்தாதான் அடுத்தது கிளாஸ் போகும்போது நல்லா பண்ணுவாங்க. அவங்க போகும்போது காலேஜ் போகும்போது பார்த்துக்குவாங்கன்னா விட முடியாது. காலேஜ் போகும்போது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டே ஒழுங்கா படிக்கலாம், ப்ளஸ் டூ படிக்கும்போது சரியாக மார்க் வராது. அவங்க காலேஜ் போகும்போது ஏனோ படிப்பாங்க. அதனால் இப்போ இருந்தே அவங்கள வந்து ஒரு சேஃபாக கொண்டு வரணும். அது மாதிரி இங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸையும் ஒரு கவர்மெண்ட்ல உள்ள உயர்ந்த போஸ்டிங்கில் வச்சு நான் பார்க்கணும்.
அவர்கள் வரவும். மாணவனா நம் வைரமணி சார் அவர்கள்.